ஜானகி சந்தியா சீரியலில் நான் அடுத்த வாரத்துக்கான சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஜானகி வந்து மாயாவோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக சீனு கிட்ட அதிரடியாக எல்லா விஷயத்தையும் சொல்லலான்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பத்மா வந்து அதிரடியாக ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து மகாலிங்கத்துக்கு, இங்கே பாருங்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு சாருவை வந்து என் மருமகளை ஆக்கிறதுக்கு, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் அந்த நாற்பது லட்சம் காசு கிடைக்க போகுது கைக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, சம்மந்தி என்ன சொல்கிறீங்க, எப்படி கிடைக்குது அது அது எதுக்கு உங்களுக்கு, இப்போ வந்து நான் காசை வந்து எப்படியாவது உங்ககிட்ட வந்து கொடுக்குறேன், நீங்கள் மொதல் வேலையாக நீங்கள் உங்கள் கை காசை வந்து சீனு கிட்ட கொடுக்குற மாதிரி வந்து கொடுத்துருங்க. அப்படி மட்டும் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக சீனு வந்து அந்த காசை வாங்கிட்டு வந்து வீட்டில் மாயா கிட்ட கொடுத்துட்டா, மாயா வந்து அவளே சொல்லிட்டா காசு கொடுத்துட்டா நான் வந்து போயிடுறேன்னு வீட்டை விட்டு, வேறு வழியே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம வந்து சாருவை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இந்த திட்டம் நிச்சயமாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப செம சந்தோஷம் சம்மந்தி, இதுக்காக தான் இத்தனை வருஷம் நான் காத்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் மாயா மேலே செம கோவத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் சீனு சீனு கிட்ட வந்து தனியாக அழைச்சிட்டு போய் வந்து பேசலான்ட்டு வராங்க. சீனு, எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் அவசரப்பட்டு மாயாவை வந்து வெறுத்து ஒதுக்குற, அப்படி என்ன தான் காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ஜானகி கேட்டோன்னே, அத்தா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, மாயா வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து ஏற்றவளே கிடையாது, அவள் வேணுன்ட்டே வந்து இந்த குடும்பத்தை வந்து பிரிக்கிறதுக்காக கதிருக்கு ஆதரவாக நின்று அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பம் வந்து சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இப்படி வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணம் யார், இந்த மாயா தானே. நீங்களும் சரி மாமாவும் சரி இப்படி வந்து பிரிஞ்சிருக்கிறதுக்கு மூல காரணமே இவ தான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் அப்படிலாம் கிடையாது சீனு, நீ வந்து மாயாவை காதலிச்சு தானே வந்து கல்யாணம் பண்ண, இப்போ ஏன் வந்து அவளை வெறுத்து ஒதுக்குற, இது தப்பு அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் உங்களுக்கு அவளோட வந்து நீங்கள் ரொம்ப அன்பு பாசம் எல்லார் மேலேயும் வைக்கிறீங்க, அதனால தான் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. மாயா அப்படி ஏதாவது வந்து ஒரு விஷயம் செஞ்சான்னா அதுக்கு ஒரு காரணம் ஆயிரம் காரணம் இருக்கும்பா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா இங்கே வா மாயா அப்படின்னு சொல்லி சீனு கேட்குறாங்க. நான் இப்போ பொறுமையாக நிதானமாக கேட்குறேன், அப்படி என்ன விஷயத்தை தான் வந்து நீ மூடி மறைச்சிருக்க, நானும் தெரிஞ்சுக்கணுன்னு தான் கேட்குறேன், கேட்டால் இவ வந்து பதிலே வாயை திறந்து சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு வந்து ஜானகி கிட்ட வந்து சொன்னோன்னே, மாயா அதான் அவன் அவ்வளோ தூரம் சொல்கிறான்ல நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு வந்து கண்ணுலேயே வந்து ஜானகி வந்து ஜாடை காட்டுறாங்க. ஜாடை காட்டுற பார்த்தோன்னே வந்து மாயா வந்து வேண்டவே வேண்டான்னு வழக்கம் போல் தடுத்து நிப்பாட்டுறாங்க. இதுக்கப்புறமும் தடுத்து நிப்பாட்டினா வந்து உன் வாழ்க்கை வந்து பிரச்சனையாயிடும், அதனால் நான் சொல்கிறது தான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அந்த சமயத்தில் ஜானகி வந்து இங்கே பாரு நான் சொல்கிறேன், மாயாவை சொல்லாமல் இருந்தால் பரவாயில்ல நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து சீனு இந்த குடும்பம் வந்து இப்போ இந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு காரணம்னா மாயா தான் அப்படின்னு, என்ன நடந்துச்சு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து வாயை திறந்து சொல்லலான்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் பார்த்து இந்த பக்கம் அண்ணி நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்மா வராங்க. எதுக்காக வந்து தேவையில்லாமல் என் பையன்கிட்ட வந்து நீங்கள் வந்து பேசி வந்து மனசை குழப்பலான்ட்டு பார்க்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நான் வந்து டேய் என்னடா சொல்கிறீங்க? இல்லை பத்மா, உன் பையன் வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கணும், மாயா மாதிரி ஒரு பொண்ணு வந்து கிடைக்க கொடுத்து வச்சுக்கணும் உனக்கெல்லாம் மருமகளா. அடேங்கப்பா, அதெல்லாம் எப்படி வந்து எனக்கு மருமகளாக இருக்கணும்னு யார் இருக்கணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். இவளுக்கெல்லாம் அந்த தகுதி துளி கூட கிடையாது. என்னால் இவளெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது என் பையனோட பொண்டாட்டியெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, டேய் சீனு நீ வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிடுறாங்க. ஜானகி வந்து எல்லோரும் முன்னாடியே நான் சொல்லலான்னு தான் முடிவு எடுக்க போகிறேன், இல்லைன்னு வச்சுக்கோங்க உன்னை வந்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படிங்கிறாங்க. அதோட அதிரடியாக முடியுது.